வணக்கம். ரஷ்ய நாட்டினுடைய புகழ்பெற்ற நகரமாக விளங்கக்கூடிய வோல்கா கிராண்ட் என்று சொல்லக்கூடிய நகரத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். அந்த நகரத்தினுடைய மையப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய பேட்டில் ஆஃப் ஸ்டாலின் கிராண்ட் என்கின்ற மியூசியம் அருங்காட்சியகத்திற்கு நாம் பயணிக்கின்றோம். உலகத்தின் ஆகச்சிறந்த அருங்காட்சியகங்களில் இது ஒன்றாக போற்றப்படுகிறது. இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனியை எதிர்கொண்டு வெற்றி பெற்ற வெற்றி வீரர்களுடைய அந்த புகைப்படங்களிலிருந்து தொடங்குகிறது. புரட்சியின் நாயகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை நடைபெற்ற இரண்டாம் உலகப் போரில் சிதையுண்ட ரஷ்ய நாட்டினுடைய இந்த வோல்கா நகரத்தை மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்து மிகச்சிறந்த ஒரு கட்டுமானம் கொண்ட ஒரு நகரமாக, பாதுகாப்பு மிக்க நகரமாக, சோவியத் யூனியனுடைய பேசப்படும் ஒரு நகரமாக மாற்றிய பெருமை மிகு ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம் இங்கே நம்மை வரவேற்க காத்திருக்கிறது. அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட தளவாடங்கள், போர்க்கருவிகள், போர் உடைகள், ரஷ்ய வீரர்களுடைய அந்த நினைவை பகிர்ந்து கொள்ளக்கூடிய புகைப்படங்கள், அந்த காலத்து போர்க்காட்சிகள், கொடூரங்கள், சிதைவுகள் எல்லாம் இங்கே அற்புதமாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதை உங்களைப் போலவே நானும் பார்க்க ஆசைப்படுகிறேன். இந்த அருங்காட்சியகத்திற்குள் நாம் இப்பொழுது பயணிக்கலாம்.
Куда пошел?
ரஷ்ய வீரர்கள் சிறு இடங்களில் தங்கி இந்த போர்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்கியிருந்த இடங்களை இந்த இடத்தில் அப்படியே காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். மிக குறுகிய இடம். இந்த இடத்தில் ரஷ்ய வீரர்கள் தங்கி தங்களுடைய போர் பயிற்சிகளுக்கான ஓய்விடங்களாக இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
அந்த காலத்தில் அவர்கள் பயன்படுத்திய தொலைபேசிகள், அவர்கள் பயன்படுத்திய கைக்கடிகாரங்கள், தொலைநோக்கு கருவிகள், அவர்களுடைய தலை தொப்பி என்று சொல்லக்கூடிய இராணுவ வீரர்களுடைய அந்த தொப்பிகள், இவையெல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த காலத்தில் ரஷ்ய வீரர்கள் ஜெர்மானிய நாசிக் படைகளை எதிர்கொண்டு தாக்கிய அந்த பீரங்கி இங்கே கம்பீரமாக காட்சி தருகிறது. ரஷ்ய வீரர்கள் பயன்படுத்திய போர்க்கருவிகளை இப்பொழுது நாம் பார்க்கின்றோம். அந்த காலத்து மிக நீண்ட குழல்களை உடைய துப்பாக்கிகள், தலைக்கவசங்கள், கையெறி குண்டுகள் ஆகியவற்றை இங்கே அற்புதமாக காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். பீரங்கியின் சிதைவுற்ற ஒரு பகுதி. செம்படை வீரர்களுடைய அணிவகுப்பில் ரஷ்ய படைகள் ஜெர்மானிய படைகளை எதிர்கொண்ட படங்கள், படைத்தலைவர்கள், அவர்களுடைய புகைப்படங்கள், அவர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள், மிக நீண்ட குடல்களை உடைய துப்பாக்கிகள், இங்கே அந்த போர்க்கள காட்சி எப்படி இருந்தது என்பதை மிக அற்புதமாக த்ரீ டி தொழில்நுட்பம் என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தில் அந்த காலகட்டத்தில் எப்படி அந்த போரானது நடைபெற்றது என்பதை அற்புதமாக சித்தரிக்கின்ற ஒரு காட்சி அமைப்பை நாம் பார்க்கிறோம். வோல்கா நதி பின்பக்கத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை ஒரு காணொளி காட்சியாகவும் நிஜத்தில் நாம் போரை எப்படி பார்க்கிறோம் என்பதைப் போல அங்கே அங்கு எரிந்து கொண்டிருக்கக்கூடிய கட்டிடங்கள், சிதைவுகள் இவற்றையெல்லாம் அவர்கள் இங்கே உருவாக்கி நமக்கு காட்டியிருக்கிறார்கள். இப்படி இருந்த அழகான வோல்கா நகரம் இரண்டாம் உலகப் போருக்கு பின் எப்படி சிதைவுற்று ஸ்டாலின் அவர்களுடைய பெருமுயற்சியால் எப்படி மீட்டுருவாக்கம் பெற்று இன்று மிக அழகான ஒரு நகரமாக மாறியிருக்கிறது என்பதை இந்த த்ரீ டி தொழில்நுட்ப காட்சி அமைப்பு நமக்கு சொல்லுகிறது. இரண்டாம் உலகப் போர் வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு வலியை ஏற்படுத்திய போர் என்று சொல்லலாம். அதிலிருந்து மீண்ட ரஷ்யா மிகச் சிறப்பான ஒரு நிலையை எய்திருக்கிறது என்று சொன்னால் அது புரட்சியின் வீரனாக, மாவீரனாக விளங்கிய ஸ்டாலின் அவர்களுடைய தனிப்பட்ட முயற்சியும் தேர்ந்த அவருடைய செம்படையும் தான் என்று சொன்னால் அது மிகையாகாது.
சிதைவுற்ற கட்டிடங்களின் மாதிரிகள் இங்கே கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். ஒரு பகுதி இங்கே அப்படியே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த பீரங்கிகள், அந்த போர்க்கள காட்சிகள், ரஷ்யாவினுடைய போரினால் அந்த நகரம் எவ்வளவு உருக்குலைந்து இருக்கிறது என்பதை இங்கே மிக அற்புதமாக காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். இது பருந்து பார்வை என்று சொல்லக்கூடிய அளவில் அந்த நகரத்தை அன்று எடுத்த புகைப்படத்திலிருந்து இன்று அருங்காட்சியகத்திற்காக உருவாக்கிய பதிவுகள். எவ்வளவு அழகான நகரம் உருக்குலைந்து சிதைந்து போயிருக்கிறது என்பதை இந்த காட்சி நமக்கு புலப்படுத்துகிறது.
По ходу движения вы уже замечаете, что постарше увидел тяжелый боевой мотоцикл, мотоцикл Урал, это его комплектация только военная. Кстати, обращаю ваше внимание, правее еще один знаменитый участник битвы, это пулемет Мосина. А мы продолжаем.
மிகப்பெரிய பீரங்கிகளை இங்கே காட்சிப்படுத்தியிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அற்புதமான பீரங்கிகள், இராணுவ தளவாடங்கள், இராணுவத்திற்கென்று பயன்படுத்தப்பட்ட பைக்குகள். இந்த காலத்தில் நாம் பார்க்கின்ற அந்த பைக்குகள் ரஷ்ய வீரர்களால் அன்று போருக்காக பயன்படுத்தப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடியும்.
Окружили, а теперь посмотрите чуть-чуть ниже на надпись ликвидация. Действительно, теперь нужно окруженную группировку ликвидировать. Все, что будет происходить дальше, вы уже знаете. шестьдесят вторая наступала от Волги, мы говорили об этом на панораме. двадцать первая шла с области Ржи. Это, конечно же, главный удар, основной, до этого были и другие операции, но самое главное, они соединяются на кургане. Посмотрите, что происходит с немцами и союзниками. Они разделены на две части.
ரஷ்ய மொழியில் இங்கே வருகை தந்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த போர்க்கள காட்சிகள், இந்த அருங்காட்சியகத்தினுடைய முக்கியத்துவத்தை விளக்கி கொண்டிருக்கின்றார்கள்.
Первая группировка сдается тогда, когда в плен попадает фельдмаршал Паулюс. Кто это такой, когда попал в плен, расскажу уже дальше. Пройдем. По ходу движения с левой стороны трофеи, победа уже точно приближается. Также посмотрите на образец восьмидесятипятимиллиметровой зенитной пушки. Я напоминаю, зенитчики взаимодействовали с
போர்க்களத்தில் பயன்படுத்தப்பட்ட தலைக்கவசங்கள், துப்பாக்கிகள், குண்டுகள் ஆகியவை அப்படி அப்படியாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
движения, посмотрите, летчики, конечно, были не только у наших, но и у немцев, поэтому обшивка немецкого транспортного самолета появляется перед нами.
இது ஒரு மிகப்பெரிய பீரங்கியாக ரஷ்ய வீரர்கள் பயன்படுத்திய ஒரு பீரங்கி. அதை அப்படியே கொண்டு வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள்.
Когда немцы не смогли вывести своих из окружения, контейнеры зоны для хранения вооружений, снаряжения, обмундирования, продовольствия в том числе. Но мы уже в январе сорок третьего победа вот-вот наступит, и Начало нападения фельдмаршалу Паулюсу. Кто же это такой? Это командир шестой полевой армии, которую направили в Сталинград. До этого, до Сталинграда она уже была
ரஷ்ய போர்ப்படை தளபதிகள், அவர்களுடைய புகைப்படங்கள், அவர்கள் பயன்படுத்திய உடைகள் அப்படியே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இங்கே மாவீரன் ஸ்டாலின் தொடங்கி போர்ப்படையினுடைய முக்கியமான தளபதிகள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அற்புதமான ரஷ்ய ஓவியங்களாக, இவை புகைப்படங்கள் அல்ல, ரஷ்ய ஓவியங்கள், மிகச்சிறந்த ஓவியங்களாக இவை காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த பழமை மாறாமல், மரபு மாறாமல் இந்த ஓவியங்களை அப்படியாகவே வரைந்து வைத்திருக்கின்றதை நம்மால் பார்க்க முடிகிறது. ரஷ்ய வீரர்கள் வெற்றியை குறிக்கின்ற ஒரு வெற்றி சின்னமாக இங்கே அவர்களுடைய வெற்றி களிப்பை ஒரு சிற்பமாக வடித்திருக்கிறார்கள். இவையெல்லாம் இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள், மோட்டார் வண்டிகள், தொலைநோக்கு கருவிகள், துப்பாக்கிகள். ரஷ்யாவினுடைய மிக முக்கியமான பதிவுகளை எல்லாம் ஆவணப்படுத்துகின்ற அச்சு பொறி நாம் பார்க்கின்ற இந்த அச்சு பொறி, இதன் மூலமாகத்தான் ரஷ்யா முழுவதும் அந்த புரட்சிக்கான தகவல்களை அவர்கள் அச்சிட்டு வழங்கியிருக்கிறார்கள், வீரர்களை ஊக்கப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த காலத்து அச்சுப்பொறி. புரட்சியின் வீரன் மாவீரன் ஸ்டாலின் அவர்களுடைய சிலை மிக அற்புதமாக இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
Forty nine.
பல்வேறு வீரர்கள், அவர்கள் பெற்ற விருதுகள், அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் புகைப்படமாக ஒவ்வொரு பகுதியாக இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டாம் உலகப் போர் வரலாற்றில் பல்வேறு உயிர்களை பலிவாங்கிய மிக கொடூரமான போர். அதனுடைய காட்சிகள் இங்கே ஓவியங்களாகவும் அற்புதமான சிற்பங்களாகவும் இங்கே வடிவமைத்திருக்கிறார்கள்.
போர் அவலங்கள், வீரர்களுடைய துணிச்சலான முன்னேறி செல்லுகின்ற அந்த வீரம், எத்தனை அழிவுகள் வந்தாலும் தாம் இறப்போம் என்று தெரிந்தும் தம் நாட்டை காப்பதற்காக தம் மண்ணில் ஒரு பிடியை கூட பகைவர்களுக்கு விட்டுத்தராத வீரம், அதுதான் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நாம் தரை தளத்திலிருந்து முதல் தளத்திற்கு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். முதல் தளத்திலும் பல புகைப்படங்கள், அந்த காலத்தில் எடுக்கப்பட்ட போர் நிகழ்வுகள், குளிர்காலத்தில் பயன்படுத்திய வீரர்கள் பயன்படுத்திய உடைகள், உடைவாள் போன்றவை இந்த தளத்தில் காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். கைத்துப்பாக்கிகள், அந்த காலத்தில் பயன்படுத்திய தட்டச்சு கருவி, ரஷ்ய எழுத்துக்களோடு அமைந்த தட்டச்சு கருவி, வீரர்களுக்கு அந்த காலத்தில் வழங்கப்பட்ட முதலுதவி மருந்துகள், பஞ்சுகள், முதலுதவி பெட்டி, தொலைபேசி கருவிகள், பயன்படுத்திய பேனாக்கள், வழங்கப்பட்ட விருதுகள், சிறிய கைத்துப்பாக்கிகள், கத்திகள்.
Надо будет как-то приехать и
இப்பொழுது நாம் அடுத்த தளத்திற்கு பயணிக்கின்றோம்.
மிக உச்சியில் பல மீட்டர் உயரத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற மேல்தளம். இந்த மேல்தளத்தில்தான் இரண்டாம் உலகப் போரினுடைய முழுமையான காட்சிகள். இரண்டாம் உலகப் போரினுடைய முழுமையான காட்சிகள் இதில் ஓவியமாகவும் கலைநுட்பத்துடன் கூடிய தத்ரூபமான கட்டுமான அமைப்புகளாலும் இங்கே வழங்கியிருக்கிறார்கள். வீரர்களுடைய பதுங்கு குழிகள், அவர்கள் தங்கியிருந்த இடங்கள், செய்திகளை பரிமாறிக்கொண்ட அமைப்புகள், இவற்றையெல்லாம் மிக நேர்த்தியாக நமக்கு காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். வீரர்கள் பதுங்கி இருக்கக்கூடிய பதுங்கு குழிகள், வான்வழி தாக்குதல், பீரங்கி தாக்குதல், விமானத்தின் வழியாக குண்டுகளை மழையாக பொழிந்த தருணங்கள், வீரர்களுடைய உடல்கள், சிதைந்த பாகங்கள், சிதைந்த வண்டிகள், சிதைந்த உடல்கள் என்று இதை கற்பனையாலும் சிந்தித்து பார்க்க முடியாத கொடூரமாக இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவைகள் ஓவியம் என்று சொன்னாலும் இதனுடைய நிஜத்தை நினைத்து பார்க்கும் பொழுது கண்கள் குளமாகின்றன. கனத்த இதயத்தோடு நகர்ந்து செல்ல வேண்டியிருக்கிறது. எப்படி தாய் மண்ணை காப்பாற்றுவதற்காக இந்த வீரர்கள் தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள் என்று நினைத்து பார்க்கும் பொழுது மெய்சிலிர்த்து போகிறது. இவர்களுடைய தியாகத்தை எண்ணி எண்ணி செம்படை என்று சொல்லக்கூடிய அற்புதமான அவர்களுடைய தாய் மண்ணை காக்கும் இறுதிக்கட்ட போராட்டம், இரண்டாம் உலகப் போரினுடைய இறுதிக்கட்ட போராட்டம், அழிவுகள், அதனுடைய பதிவுகள்.
இரண்டாம் உலகப் போரினுடைய ரஷ்ய வீரர்களுடைய பெயர்கள், அவர்களுடைய விருதுகள், செங்கொடி, அவர்கள் வெற்றியை நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய வல்லமையை தந்த செங்கொடி விதவிதமாக இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வெற்றியின் சின்னமாக, வீரத்தின் அடையாளமாக, உழைப்பின் குறியீடாக விளங்கக்கூடிய கதிர் அருவாள் சுத்தியல் என்று சொல்லக்கூடிய சோவியத் ரஷ்யாவினுடைய ஒருங்கிணைந்த சின்னமாக விளங்கிய வெற்றி சின்னம் கதிர் அருவாள் சுத்தியல். ரஷ்ய புரட்சியின் நாயகன் லெனின் அவர்களுடைய ஓவியம். சோவியத் ரஷ்யாவை உருவாக்கிய சிற்பியாக விளங்கியவர் மாவீரன் ஸ்டாலின் போன்ற ஆயிரக்கணக்கான வீரர்களை உருவாக்கிய திருமகன் லெனின் அவர்களுடைய திருவுருவம். ஸ்டாலின் கிராண்ட் என்று சொல்லக்கூடிய வோல்கா நகரத்தினுடைய பேட்டில் ஆஃப் ஸ்டாலின் அருங்காட்சியகத்தில் நுழைகின்றோம் என்ற பெருமிதத்தோடும் மகிழ்ச்சியோடும் நுழைந்த நான் கண்ட காட்சிகள், இரண்டாம் உலகப் போரினுடைய கொடூரங்கள், இவற்றையெல்லாம் பார்த்து கனத்த இதயத்தோடு இந்த அருங்காட்சியகத்திலிருந்து வெளியேறுகிறேன். நன்றி.